அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களால் ஆன புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 5, ராமன் காலம். தமையனின் கரங்கள் இளையோனின் கண்ணீரை துடைக்க அவனது கண்களும் கண்ணீரை உடனே நிறுத்துதல். பாடல் எண் 488. அண்ணனின் நீள் கரங்களவை அவன் கண்ணின் நீர் துடைக்க கண்கள் உடன் நிறுத்தினவே கண்ணீரின் சீர் தொடுக்க எண்ணமதோ குமைந்ததனால் ஏங்கி மனப்போர் வெடிக்க தண்டகம் யான் வருவன் என்றோன் தருமத்தின் வேர் படைக்க. இதுவே அந்த 488வது பாடலாகும். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். அண்ணனின் நீள் கரங்களவை அவன் கண்ணின் நீர் துடைக்க என்ற முதலாவது வரிக்கான விளக்கம். தனது தமையனாகிய ராமனின் கரமானது தன்னை தழுவிக் கொண்டதும் அன்பின் மழை பொழியும் அக்கரத்தின் தழுவலால் இலக்குவன் கொண்ட துன்பம் யாவுமே காணாமல் உடனேயே மறைந்து போனது. அவ்வாறு துன்பங்கள் அற்ற நிலையை இலக்குவன் பெற்று வந்த நேரத்தில் அவனை நோக்கி பெருங்கருணையே கொண்ட ராமனின் இரு கரங்களும் நீண்டு வந்து அவனது கண்களில் இருந்து வழியும் கண்ணீரை துடைத்தன. கண்கள் உடன் நிறுத்தினவே கண்ணீரின் சீர்தொடுக்க. அவ்வாறு கருணையின் உள்ளமாகிய ராமனின் இரு கரங்களும் அன்பினால் நீண்டு வந்து தனது தம்பியாகிய இலக்குவனின் கண்ணீரை துடைத்தது கண்டு இலக்குவனின் கண்களும் உடனேயே பூக்களை இணைத்து மாலை தொடுப்பது போன்று, சீர்களை தொடுத்து சொற்றொடர்களை அமைப்பது போன்று கண்களிலே உற்பத்தியாகும் சீர் என்னும் கனம் மிகுந்த நீர்த்துளிகளை தொடுத்து கண்ணீர் மாலையாக அவற்றை கோர்ப்பதை நிறுத்தி வைத்தன. உடனேயே இலக்குவனின் கண்ணீரும் முழுவதுமாக நின்று போனது. எண்ணமதோ குமைந்ததனால் ஏங்கி மனப்போர் வெடிக்க, அதே நேரத்தில் தனது அண்ணனுடன் தானும் வனவாசம் செய்ய செல்ல வேண்டும் என்று தான் கொண்ட விருப்பத்தை தனது அண்ணனிடம் கேட்க வேண்டும். அதற்கு அண்ணன் சம்மதிக்காவிட்டால் தனது பிறவியே பயனற்றது போல் ஆகிவிடுமே என்று எண்ணியவாறு இலக்குவனின் உள்ளத்துள் தோன்றிய எண்ண குழப்பத்தால் அவனது உள்ளத்துள்ளே மிகுந்த ஏக்கத்துடன் ஒரு போராட்டம் வெடித்தது.
தண்டகம் யான் வருவன் என்றோன் தருமத்தின் வேர் படைக்க. அவ்வாறு இலக்குவனின் உள்ளத்துள்ளே வெடித்த அந்த போராட்டமானது உடனேயே இலக்குவனின் உள்ளமே கொப்பளித்து வெளியிடும் வார்த்தைகளாய் வெடித்து வெளியே வந்தது. அந்த வார்த்தைகளே தண்டக வனத்துக்கு தானும் ராமனுடன் வருவேன் என்று உறுதிபட கூறியவாறு வன வாழ்க்கையில் ராமன் ஆற்ற வேண்டிய கடமையாகிய தருமம் என்னும் தவத்திற்கான அடிப்படை வேரினை உருவாக்கி வைத்தது. இதுவே அந்த 488வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 489வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.